இவள் எதற்கு அந்த நேரத்திலே அங்கே போனாள்? இவள் படிக்கத்தானே போனாள், அதைத்தானே பார்க்க வேண்டும். எதற்கு அந்த அண்ணா யூனிவர்சிட்டி 100 ஏக்கர் இடமுள்ள இடத்திலே உள்ளே யாரும் வராத இடத்துக்கு தோழனையும் கூட்டிக் கொண்டு போனாள்? இப்படிப்பட்ட கேள்விகள் நிறைய வருகின்றன. <laughs> முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. நண்பர்களே, நாம் இன்று ஒரு வித்தியாசமான சிந்தனை செய்வோமா? ஆம், சென்னையிலே அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருந்த கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு அவலம், அதைத் தொடர்ந்து அரசியல் வானில் எழுந்த கோலாகலங்கள், அந்த பெண்ணுக்கு நடந்த அந்த கொடுமையை சரியாக கையாள இயலாத விடியல் அரசின் மேலான தனது அறச்சீற்றத்தை உடம்பிலே சாட்டையடியாக அடித்து கொண்ட அண்ணாமலை, காலிலே செருப்பு அணிய மாட்டேன் என்று சொன்ன அண்ணாமலையின் சீற்றம், இப்படி அரசியல் வானம் மிக ஒரு கலோபரமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த நேரத்தில் முகநூலிலும் சரி, நேரிலே பேசக்கூடியவர்களும் சரி, பலரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், யாருமே இதே விஷயம் பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய எங்காவது நடந்திருந்தால் கண்டிப்பாக இங்கே பயங்கர கொந்தளிப்பு நடந்திருக்கும். இங்கே விடியல் ஆட்சிக்கு எதிராக பேச ஒருவனுக்கும், ஒரு அரசியல்வாதிக்கும், ஒரு அமைப்பு தலைவர்களுக்கும் துப்பில்லாத ஒரு நிலை. அது ஒரு பக்கம். இதற்கு மேலே இங்கே விமர்சகர்கள் என்ற பெயரிலே அலையக்கூடிய சில கூட்டங்கள் இருக்கின்றன. அவர்கள் இப்பொழுது வைக்கக்கூடிய கேள்வி, இவள் படிக்கத்தானே போனாள், இவள் எதற்கு வெளியே போனாள், இவள் எதற்கு அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் யாரும் அதிகம் புழங்காத இடத்துக்கு தனது தோழனையும் அழைத்துச் சென்றாள்? இப்படிப்பட்ட கேள்வி. டெல்லியிலே அந்த நிர்பயா வழக்கு என்று நினைக்கிறேன். அந்த வழக்கின் போது ஒரு பிஜேபி எம்பி இந்த நள்ளிரவு நேரத்திலே எதற்கு இந்த பெண் வெளியே சுற்ற வேண்டும் என்று கேட்டார் என்பதற்காக குய்யோ முறையோ என்று குதித்து கூத்தாடிய கூத்தாடி கூட்டம்தான் இப்பொழுது கேட்கின்றது, இவள் எதற்கு அங்கே போனாள்?
இவள் எதற்கு அங்கே போனாள்? இவள் போனதனாலே தானே பிரச்சனை. இவளுடைய தோழன் இவளை விட்டு விட்டு ஓடினதால் தானே பிரச்சனை. சரி, ஓடிய தோழன் தன்னுடைய அது நண்பர்களை கூட்டிக் கொண்டு வந்து இவளை காப்பாற்றி இருக்கலாமே என்று கூசாமல், நா கூசாமல் கேட்கக்கூடியவர்களுக்கு நான் ஒன்று கேட்கிறேன். நீங்கள் தானே சொன்னீர்கள், மனுநீதி பெண்ணை அடிமைப்படுத்துகின்றது, பெண்ணை வெளியே விடவில்லை என்று. நாஸ்திரி சுதந்திரமர்ஹதி என்ற சுலோகத்தை சொல்லி நீங்கள் எல்லாம் கூத்தாடினீர்களே, ஏன் இப்போது உங்களுடைய சுதந்திர சிந்தனை எங்கே போய்விட்டது? இரவு 12 மணிக்கு ஆண் தன்னுடைய நண்பர்களுடன் ஊர் சுற்றி கொண்டிருந்தால் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு கேள்வியும் இல்லை. ஒரு பெண் தனியாக ஒரு இடத்துக்கு போனாள் என்றால் பிரச்சனை. அப்போ பிரச்சனை வெளியே போவதல்ல, அது ஆணா பெண்ணா என்பதுதான் பிரச்சனை. இதுதானே மனுநீதியும் சொல்லுகிறது. அப்போ ஒரு பெண் வெளியே போனாள் என்றால், அவள் தன்னுடைய நண்பனுடன் தனியாக பேசிக் கொண்டிருந்தாள் என்றால் அவளை இப்படி கொடுமைப்படுத்தலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. அப்படித்தானே உங்களுடைய வாதம்? என்ன விதத்தில் ஆனாலும், நீங்கள் எந்த அரசியல் சிந்தனையாக இருங்கள், எந்த மண்ணாங்கட்டியாக இருங்கள், அவளை தொந்தரவு செய்தவனை நியாயீகரிக்கக்கூடிய உங்களுடைய அந்த மனநிலையை பார்க்கும்போது அதுதானே தோன்றும். அப்போ பெண் வெளியே போனால் பிரச்சனை. அப்போ பெண் என்ன போக பொருள் மட்டுமா? அதுதானே உங்கள் சிந்தனை. என்ன 21ஆம் பக்கத்துக்காரன் இவே தாடி நாயக்கனுடைய வம்சம் தானே நீங்கள், உங்களுக்கு அதெல்லாம் தான் தோன்றும். நான் மனுநீதியை ஆதரிக்கிறேன். இந்த கருத்தில் என்னுடைய கருத்து இதுதான். என்ன, நீ எதற்கு தனியாக வெளியே போனாய்? சகோதரி, உன்னை படிப்பதற்காக அனுப்பியிருக்கிறார்கள். இது எல்லா பெண்களுக்கும் நான் வைக்கக்கூடிய ஒரு கருத்து. உங்களை உங்களுடைய பெற்றோர் படிப்பதற்காக அனுப்பியிருக்கிறார்கள். நமது சனாதன தர்மத்திலே 4 ஆசிரமங்கள்: கிரகஸ்தாசிரமம், பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று 4 ஆசிரமங்கள், வாழ்க்கை படித்தரங்கள் வைத்திருக்கப்படுகின்றது. இதில் பிரம்மச்சரியம் என்பது படிக்கக்கூடிய நேரம். படிக்கக்கூடிய காலத்திலே உன்னுடைய வேலை படிப்பு, படிப்பு, படிப்பு மட்டும்தான். படிக்கக்கூடிய காலத்திலே நீ உன்னுடைய காதலனை தேடுவது, உன்னுடைய வருங்கால கணவனை தேடுவது, ஆண் தன்னுடைய மனைவியை தேடுவது, இதற்காக அல்ல படிப்பு. நட்பு வையுங்கள், சந்தோஷமாக இருங்கள், பேசுங்கள், சிரியுங்கள். யாரிடமும் பேசக்கூடாது, யாரிடமும் சிரிக்கக்கூடாது, வெளியே போகக்கூடாது என்று என்றும் கிடையாது. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு பாதுகாப்போடு, உன்னை நீ பாதுகாத்து கொள்ளக்கூடிய உணர்வோடு எல்லா இடத்திலையும் பெருமாற வேண்டும். அதை நம்முடைய சாஸ்திரம் அதைத்தான் சொல்லுகின்றது.
நம்முடைய சனாதன தர்மம் தெளிவாக இந்த விஷயத்துக்கு கருத்து சொல்லி இருக்கின்றது. ஆகவேதான் நானும் அந்த பெண்ணிடம் இதைத்தான் கேட்டேன், நீ எதற்கு படிக்க, உன்னுடைய பெற்றோர் எவ்வளவு கனவுகள் தான், உன்னுடைய சகோதரர்கள் இருந்தால் அவர்கள், உன்னுடைய உறவினர்கள், என்னுடைய பிள்ளை சென்னையிலே படிக்கிறாள் என்று எவ்வளவு கனவுகளுடன் உன்னை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய கனவுகளை நனவாக்க வேண்டுமா? அங்கே போய் உனக்கு வாழ்க்கையை பற்றி, உன்னை பெற்று இவ்வளவு வளர்த்து ஆளாக்கியவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி சிந்திப்பார்கள். அதை பற்றி நீ சிந்திக்க வேண்டிய தேவையில்லை. படிக்கக்கூடிய நேரத்தில் உனக்கு படிப்பு மட்டும்தான் முக்கியமாக இருக்க வேண்டும். அதுதான் நானும் கேட்கின்றேன். ஆனால் என்னுடைய பார்வை வேறு, இந்த அரசியல் கூத்தாடிகளுடைய பார்வை வேறு. மனுநீதி அழகாக சொல்லுகின்றது, பிதா ரக்ஷதி கௌமாரே, பர்த்ர ரக்ஷதி யௌவனே, புத்திர ரக்ஷதி வார்த்தக்யே, நாஸ்திரி ஸ்வதந்திரமர்ஹதி. அப்பா ஒரு பெண்ணை அவளுடைய இளம் பிராயத்திலே பாதுகாக்க வேண்டும். அவளுக்கு என்ன படிக்க வேண்டும், அவள் எங்கே போக வேண்டும், அவள் என்ன செய்ய வேண்டும், எல்லா விஷயத்தையும் அப்பா கவனிக்க வேண்டும். அப்பாவினுடைய கண்ட்ரோல் தான் ஒரு மகள் இருக்க வேண்டும். எப்போதெல்லாம் அப்பாவுடைய கண்ட்ரோல் இல்லாமல் போகின்றதோ அப்போதுதான் இது போன்ற பத்திரிகை செய்திகள் வர வேண்டிய ஒரு நிலைமை வருகின்றது. எந்த சந்தேகமும் இல்லை. இதில் உடனே என்னையும் ஆணாதிக்கம், மனுநீதிவாதி என்றெல்லாம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. நான் பிராக்டிக்கலாக சொல்லுகின்றேன். பல நூறு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் மனுநீதி சாஸ்திரம் எழுதிய மனுவுக்கு தெரிந்திருக்கின்றது, இப்படித்தான் நடக்கும், எதிர்காலத்திலும் இது நடக்கும், இதுதான் நிலைமை என்று. அதனால்தான் அவர்கள் அதை சொன்னார்கள். அப்பா ஒரு பெண்ணை அவளுடைய பால்ய காலத்திலிருந்து அவளுடைய படிப்பு முடியும் வரை, திருமணம் முடியும் வரை அவளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அப்பாவினுடையது. அவள் அப்பாவுக்கு அடங்கி நடக்க வேண்டும். இது அடிமைத்தனம் அல்ல, இந்த அடங்கி நடத்தல் என்பது. அடுத்து பர்த்தா ரக்ஷதி, கணவன் திருமணத்துக்கு பிறகு கணவன் காப்பாற்ற வேண்டும் அவளை. அவளை கணவன் எங்கு வேண்டுமானால் அழைத்து செல்ல வேண்டும். அவளுக்கான வசதி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும். படிப்பிலே மேல்நிலை கொண்டு போக வேண்டும் என்றால் அதை செய்ய வேண்டும். வேலை வாய்ப்பு உருவாக்குவதனால் அதில் செய்ய வேண்டும். எல்லாத்தையும் கணவன் பாதுகாத்து கொள்ள வேண்டும். கணவனுடைய அனுமதியோடு தான் மனைவி செயல்பட வேண்டும். எங்கே கணவனுடைய அனுமதி இல்லாமல் மனைவி செயல்பட தொடங்குகிறார்களோ அங்கும் பிரச்சனை தான். இவர்கள் தூண்டிடுவார்கள், பெண் இயக்கம் பெண்ணியம் என்றெல்லாம் சொல்லி அவர்களுக்கு என்ன, அவர்களுக்கு குளிர்காய வேண்டும், அவர்கள் தூண்டி விடுவார்கள். ஆனால் வாழ்க்கை என்பது உங்களுடையது சகோதரிகளே, உங்களுடையது. உங்களுடைய வாழ்க்கை சரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இதை கடைபிடித்து தான் ஆக வேண்டும். இல்லை என்றால் இதுபோல பேப்பரில் எல்லாம் வந்து அல்லோல கல்லோலப்பட வேண்டியதுதான். அப்போ கணவனுக்கு அடங்கி கீழ்ப்படிந்து, அடங்குதல் என்பது அடக்குமுறை அல்ல.
வழிகாட்டுதல். அந்த வழிகாட்டுதலுக்கு படிந்து வாழ்க்கையை நடத்த வேண்டும். அது கணவனுடைய கீழே வாழ்தல். அடுத்து முதுமையாகும் பொழுது மக்கள் காப்பாற்ற வேண்டும். மக்கள் அந்த முதிய வயதில் உள்ள பெண்ணை காப்பாற்ற வேண்டும். அப்போது மக்கள் சொல்வதை கேட்டு இருக்க வேண்டும். மக்களுடன் ஒற்றுமையாக, மக்களுடன் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இப்படி நாஸ்திரி சுதந்திரமர்ஹதி, இது பெண்ணுக்கு சுதந்திரம் இல்லை என்பதல்ல அர்த்தம். சமஸ்கிருத வார்த்தைகளை சரியாக புரிந்து கொள்ளாமல் வாயில் வந்து மீனிங் எல்லாம் சொல்லக்கூடியவர்களுடைய குழப்பம்தான் இது. பெண்ணுக்கு சுதந்திரம் இல்லை என்று அல்ல பொருள். இதற்கு தன்னைத்தானாக முடிவெடுக்கிறதற்கு கூடாது, முடிவு சரியாக இருக்காது என்று சொல். இது பல இடங்களில் இது மாறி இருக்கலாம், சில இடங்களில் பெண் எடுக்கக்கூடிய முடிவு சரியாக இருந்திருக்கலாம், அதெல்லாம் எக்ஸம்ஷன். ஆனால் பொதுவாக பார்க்கும்போது பெண் தானாக எடுக்கக்கூடிய முடிவு என்பது தவறாக அமைந்துவிடலாம், ஆபத்தாக அமைந்துவிடலாம். ஆகவே பெற்றோர்கள், சகோதரர்கள், பெரியவர்களுடன் கலந்து ஆலோசித்து எதையும் செய்ய வேண்டும். அதுதான் நாஸ்திரி சுதந்திரம் அர்ஹதி. இதை சொன்ன மனுவை கேலி செய்வார்கள், கூத்தடிப்பார்கள். அது ஒரு பெண்ணுடைய பிரச்சனை என்று வரும்போது தங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக இதே கேள்வியை, நீ எதற்கு அங்கே போனாய், நீ எதற்கு அங்கே சுற்ற போனாய் என்று கேட்பார்கள். இதுதான் இன்றைய நியாயவான்களுடைய, கனவான்களுடைய, படித்த மேதைகளுடைய, எனக்கு தெரிந்த ஒரு பத்திரிகையாளர் அப்பப்போ என்ன மாதிரி ஃபேஸ்புக்கிலே போஸ்ட் போட்டிருக்கின்றார். அவள் எதற்கு அங்கே போனால், எனக்கு அந்த பல்கலைக்கழக வளாகம் தெரியும், அங்கே நிறைய இடங்கள் இருக்கின்றனவே, இந்த இடத்துக்கு ஏன் போனால், அங்கு பாம்பு பல்லியும் இருக்கும், அந்த இடத்துக்கு இவள் ஏன் நண்பனை கூட்டிக் கொண்டு போனால், அங்கே இந்த பிரச்சனை வந்தபோது தப்பித்து ஓடிய நண்பன் ஏன் ஆட்களை கூட்டிக் கொண்டு வரவில்லை, இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே அவன் எப்படி வந்தான், அவனுக்கு அங்கே என்ன வேலை, அவன் எப்படி இந்த பெண் அங்கே நிற்பதை கண்டான், அந்த அளவுக்கு உள்பக்கத்திலே இவன் எதற்கு போனான், வெளிநபர் இவன் எதற்கு போனான், இவன் அப்படி போனாலும் அங்கே ஒரு விஷயம் நடந்தால் உடனே இப்படி தான் செய்வானா, அப்போ இவன் எல்லாம் நாயா என்றெல்லாம் அவனை கேட்க துப்பில்லை அந்த அண்ணனுக்கு. அந்த அண்ணனும் போட்டுகின்றார் போஸ்ட். இவர் பல இடங்களிலே பெண்ணியங்களை உயர்த்தி பேசினவர், மனுநீதியை குத்தி பேசியவர், அவரும் போடுகின்றார் இப்படி ஒரு போஸ்ட். இந்த போஸ்ட் போடுபவர்கள், இந்த விஷயத்திலே குதர்க்கம் பேசுபவர்கள், இந்த விஷயத்திலே அறச்சீற்றம் கொண்ட அண்ணாமலையை கிண்டல் அடிப்பவர்கள் எல்லாரும் ஒன்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் வீட்டில் உள்ள உங்களுடைய பெண்களுக்கும் கூட சேர்த்து தான் அறச்சீற்றம். நான் இந்த போஸ்ட் போடுவதும் அனைத்து பெண்களுக்கும் வேண்டித்தான்.
எல்லாரும் சந்தோஷமாக அமைதியாக வாழ வேண்டும். யாரும் யாரையும் கெடுதல் செய்யக்கூடாது, கெடுதல் நினைக்கக்கூடாது. இதுதான் சரியான வாழ்க்கை. அதை விடுத்து தேவையில்லாத அரசியல் செய்வதும் தேவையில்லாத அரசியல் கருத்துக்கள் சொல்வதும் சரியில்லை. இனி இதற்கு கமெண்டும் கொண்டு யாரும் வர வேண்டாம் தேவையில்லாமல். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.